தொழிலாளர் தின வாழ்த்துக்கள். காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக தொழிலாளர் தோழர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பல ஆயிரம் உயிர்களை கொடையாக கொடுத்து இந்த உரிமையை பெற்ற தொழிலாளர் தினம் இன்று. ஆனால் இப்பொழுது தொழிலாளர்களுக்கான சட்டங்கள் 44 சட்டங்களாக இருந்ததை ஒன்றிய அரசு, மோடியுடைய ஆட்சி 2 சட்டங்களாக சுருக்கி இருக்கிறார்கள். எதற்காக இந்த 44 சட்டங்களை எடுத்தார்கள் என்றால், இந்த 44 சட்டங்கள் தான் தொழிலாளர் நல சட்டம், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சட்டம். இதில் 44 சட்டங்கள் இயற்றப்பட்டன. இந்த சட்டங்களை எல்லாம் அகற்றிவிட்டு 2 சட்டமாக சுருக்கியதற்கு காரணம், அதானிகளுக்கும் அம்பானிகளுக்கும் இந்த தேசத்தை தாரை வார்த்து கொடுப்பதற்கு ஒரு முன்னுதாரணமாக தொழிலாளர்களுடைய சட்டத்தை நசுக்கியிருக்கிறார்கள், ஒடுக்கியிருக்கிறார்கள், சுருக்கியிருக்கிறார்கள். ஆகவே இந்த 2 சட்டம் போதாது என்று தான் பொது உடைமை கட்சிகள் முதற்கொண்டு காங்கிரஸ் பேரியக்கெல்லாம் தொடர்ந்து போராடி வருகிறோம். இங்கே தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா முத்தமிழறிஞர் கலைஞர் அவர் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சட்டத்திலேயே 44 சட்டங்களை முன்னுரிமை கொடுத்து சட்டப்பேரவையில் ஏற்றியிருக்கிறார். இப்போ எல்லா மாநில உரிமைகளையும் ஒன்றிய அரசு எடுத்துக்கொண்டு, பாஜக அரசு எடுத்துக்கொண்டு இந்த சட்டத்தை சுருக்கி இருப்பது தொழிலாளர்களுக்கு செய்கின்ற மிகப்பெரிய துரோகமாகும். இது ஒரு பக்கம். கிராமப்புற தொழிலாளர்கள் இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம், மகாத்மா காந்தி பெயரில் தாங்கியிருக்கின்ற மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டம், இந்த திட்டத்தை அன்னை சோனியா காந்தி வழிகாட்டுதலில் டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது கொண்டு வந்தார். இந்த திட்டம் தான் ஐநா சபை விருது வாங்கிய திட்டம். இந்த திட்டத்தால் தான் கொரோனா பெருந்தொற்றில் உலக நாடுகளெல்லாம் லட்சக்கணக்கான மக்கள் இறப்பார்கள், இந்தியாவில் ஆபத்து ஏற்படும் என்று சொன்ன பொழுது இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் தான் இந்தியாவை காப்பாற்றியது என்று உலக நாடுகளெல்லாம் புகழாரம் செய்தது. இப்படிப்பட்ட திட்டத்திற்கு 5000 கோடிக்கு மேல் தராமல் பாக்கி வைத்திருக்கிறார்கள். இங்கே இந்த உழைப்பை உறிஞ்சுகிறார்கள். இந்த கிராமப்புற 100 நாள் வேலை திட்டத்தில் ஈடுபட்டு இருக்கின்ற தொழிலாளர்களுக்கும் பாஜக மோடி அரசு வஞ்சகம் செய்கிறது. இன்றுதான் காலையில் எதுவோ கொஞ்சம் விடுவித்திருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டோம். முழுமையாக விடுவிக்க வேண்டும். ஆகவே தொழிலாளர் உரிமைகளை நசுக்கின்ற பாஜக ஆட்சி இந்த 44 சட்டங்களை மீண்டும் இயற்ற வேண்டும் என்று இன்றைய மே தின வாழ்த்துக்களாக சொல்லுகிறேன்.